ஆண் வாரிசுகளுக்கெல்லாமே யோகம் பூரா போயிடும்.
ஆண் வாரிசுக்கு ஆணே இதே வாரிசு இல்லை, வாரிசே இல்லைங்க சார்.
ஆண் பிறக்கும், வாரிசு இல்லை. ஐயா, நீங்கள் ஒரு பாவத்தை நீங்கள் எப்படி புதுசாக க்ரியேட் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் மேலே பாருங்கள், உங்களோட ஒரு 7 தலைமுறைக்கு முன்னாடி ஒரு பாவத்தை ஒருத்தர் செஞ்சுருப்பார். இந்த பாவ கணக்கு உங்களுக்கு வேணுமில்ல, ஒருத்தருக்கு பாவம் எப்படி வருதுன்னு தெரியணுமில்லங்க. என்ன அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு 4 பாயிண்ட் ஒரு கதை சொன்னால் தான் இனிமேல் நம்ம ஒரு குடும்பத்தை கெடுக்கலாமா வேண்டாமா, இல்லை நம்ம வேலையை பார்க்கலாமான்னு ஒன்று தெரியும். அதுக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு 4 வரியில் ஒரு கதை சொல்கிறேன். ஒரு சன்னியாசி ஒரு வீட்டில் குடியிருக்கிறாரு. அதுக்கு எதுக்கால ஒரு கணவன் மனைவி 2 பேரும் குழந்தை இல்லை. கணவன் மனைவி 2 பேரும் எதுக்கால வீட்டில் குடியிருக்காங்க. ரொம்ப நாளாக சன்னியாசி மேலே அந்த பொண்ணுக்கு ஒரு ஆசை, ஒரு காதல் வருது. ஒரு நாள் போய் அந்த அம்மாவே போய் என்னை உங்களை பிடிச்சிருக்குது, என்னை நீங்கள் வாழ்க்கை கொடுங்க அப்படின்னு கேட்க, அந்த சன்னியாசி சொல்கிறாரு, நீ கல்யாணமான பொண்ணுமா, நான் சன்னியாசி, இது எப்படி சாத்தியங்க? அப்போ இந்த அம்மாவுடைய எண்ணம் என்னென்னா அவங்கள அடையணும்னு ஒரு எண்ணம். அப்போ உடனே என்ன பண்ணிடுறாரு, இந்த அம்மா புருஷனை கொண்டு போட்டு இப்போ நான் போய் நான் கணவன் இல்லாமல் இழந்து நிற்கிறேன்னு சொல்லும். புரிஞ்சுதுங்களா? அவங்க கேட்டது சன்னியாசி என்ன கேட்டார்?
கல்யாணம்.
கணவனோடு இருக்கு.
கணவனோட நீ கணவன் மனைவியாக இருக்கிறேன்னு சொல்ல, அப்போ இதுதானே தடுக்குது. அதனால இந்த அம்மா என்ன பண்ணி போடுச்சு, புருஷனை கொன்று போடுச்சு. இதை கொன்ன உடனேயுமே இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் ஊர் கூடிட்டாங்க. இந்த ஊரே கூடி கடைசியில் எல்லாம் வந்து என்னப்பா நடந்துன்னு கேட்டால், என்னுடைய காம வெறியனால இந்த சன்னியாசி என் புருஷனை கொன்னுட்டான். என்ன என் மேலே ஒரு ஆசா பாசையில் இது என் புருஷனை கொன்னுட்டாப்புல அப்படின்னு சொல்லலாம். இந்த சாட்டு இந்த புருஷனை கொன்னாச்சுங்களா? இப்போ இந்த சன்னியாசிக்கு என்ன கொடுக்கணும்? அவனமே கொன்னாச்சு, ஒரு தண்டனை இந்த காலத்தில் கொடுக்கணும் இல்லையா? அதனால் உயர கொல்ல வேண்டாம்னு ஊரே மன்னிச்சு கையை மட்டும் வெட்டிட்டு விட்ருங்க அப்படின்னு சொல்லி இந்த மணிக்கட்டோடு வெட்டி விட்டாங்க. இது வந்து ஒரு 1000 வருஷம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்தது. இந்த சாட்டு இதோட முடிஞ்சுச்சு. அந்த சன்னியாசி அதோடவே போய் ஒரு காட்டுக்குள்ளே போய் தவம் பண்ணுறார். புரிஞ்சுதுங்களா? இப்போ 1000 வருஷம் முடிஞ்சுது அந்த கதை. இப்போ இன்னொருத்தர் போய் ஒரு ஹோட்டலில் போய் ஒரு உணவு கேட்க போகிறார். ஹோட்டல்காரர் கொடுக்க மாட்டேங்கிறார். இப்போ அந்த சாப்பாடு கொடுக்கலன்னு காட்டி திருடி அவர் சாப்பிட்டு பசி தாங்க முடியாமல் திருடுன்னு காட்டி ஹோட்டலுக்காரர் அவனை துரத்துறாரு. அவனை கத்தி எடுத்து இன்றைக்கி குத்தியே போடணும்னு சொல்லி போட்டு துரத்துறாரு. துரத்தும் போது இவன் என்ன பண்ணிடுறான், மலங்காட்டுக்குள்ளே ஓடி வந்து சன்னியாசிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்றான். அப்போ இந்த சன்னியாசிக்கு என்ன கேள்வின்னா, தவம் எதுக்கு பண்ணுறாருன்னா, நான் யாருக்கு ஒரு பாபம் செய்யலையே, என் கையை ஏன் வெட்டணும் அப்படின்னு இவங்களுக்கு ஒன்றும். இவன் என்ன பண்ணி போட்டான், பின்னாடி போய் ஒளிஞ்சு உட்காந்துட்டான். அப்போ அந்த ஹோட்டலுக்கார் வந்து கத்தியோடு வர்றார். வந்த உடனே அவரை பார்க்க வந்தோடனே இவன் உட்கார்ந்து அந்த ஒளிஞ்சிக்கிறத பார்த்தோன்னே இவரை தான் கொல்ல வர்றாருன்னு சன்னியாசிக்கு தெரிஞ்சு அந்த லேசாக அந்த சாடையில் கையை மட்டும் எடுத்து இப்படின்னு காட்டுறாரு, அங்கே தான் இருக்கிறான்னு. இவர் உடனே அந்த ஹோட்டலுக்கார் போய் அந்த குழந்தை அந்த அந்த அவனை கொன்று நாசம் பண்ணிடுறாரு.
அப்போது இது முடிஞ்ச உடனே சிவன் நேராக வர்றார். இந்த சிவன் நேராக வந்த உடனே சிவன் கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் என் வாழ்க்கையிலேன்ட்டு வர்றார். என்னென்னு கேட்டுறாருன்னா, ஐயா நான் ஒரு சன்னியாசி, நான் ஒரு பாவமே செய்யலை, ஆனால் என்னை ஏன் கை வெட்டணும் அப்படின்னு கேட்கும். அதுக்கு அவர் சொல்கிறாரு, அந்த ஓடி ஒளிஞ்சாம்பார் உயிருக்கு தப்பிச்சு அவனை நான் வந்து நீ இப்படின்னு கையை காட்டுனுவார், அதனால அந்த அந்த அவர் வந்து ஹோட்டலுக்கார் வந்து அவனை கொண்டு போட்டார், இல்லாட்டி அவர் திரும்பி போயிருப்பார், அந்த உயிர் உன்னால தான் போச்சு, அதனால வந்து நீ கையை காட்டுனால அந்த கை இல்லைன்னு சொன்னார். எப்படி இதுக்கு ஏதாவது ஒரு கை தட்டுவீங்களா எப்படி? ஏன்னா உங்களுக்கு கை இருக்குது ஏனுங்க ஐயா. அப்போது இந்த பாவம் எங்கிறது வந்துச்சுங்க ஐயா? அந்த கையை எப்படின்னு காட்டுனதுக்கே இவர் கை துண்டாக போச்சு. அப்போது இந்த பாவத்தை வந்து சன்னியாசி காட்டுனால சிவன் கரெக்டாக சொல்லிட்டு போயிட்டார். அந்த உயிரை படைச்சது நான், அந்த உயிரை எடுக்கிறது நான் தான் எடுக்கணும், நீ ஏன் வந்து தவம் பண்ணிவிட்டு என்னை நினச்சிட்டே இருக்க வேண்டியதானே? ஒருத்த கொல்ல வந்தாங்கிறதுக்காக நீ எதுக்கு வந்து கையை காட்டின? அவனே தெரியாமல் சுற்றுறான், அவன் முன்னாடி போய் நீ அங்கே தான் இப்போ ஒளிஞ்சுக்கிறாப்படி நீ எதுக்கு சாடையில் காமிச்ச? அந்த சாடையில் இப்படி கையை காமிச்சதுனால தான் உனக்கு வந்து கை போச்சு. அப்போது 1000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சாபத்துக்கு இப்போ தான் அதுக்கு பரிகாரம் கிடச்சிருக்குதுங்க அண்ணா. இப்போ புரியுதுங்களா ஐயா? அப்போ இனிமேல் ஒரு குடும்பத்துக்குள்ளே கொண்டு போய் யார் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, அவங்கவுங்களுடைய கர்மா, நாம் போய் அந்த குடும்பத்துக்கு ஒரு பிரிவினைக்கு ஒரு தொடர்பாகக்கூடாதுன்னு சொல்ல வரேன். என்னங்க ஐயா? அவங்க இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு குடும்பத்தில் டைவர்ஸ் ஆகுது, கல்யாணமாகி பிரிகிறாங்க. இது என்ன சாவணம் யாராவது தெரியுமா ஐயா? ஒரு கல்யாணம் ஆகுது, நல்லா தான் எல்லாமே ஒரு பொருத்தம் பார்த்தா கல்யாணம் பண்ணி வச்சாங்க, ஜோசியர் எல்லாமே பொருத்தம் போட்டு கொடுத்தாங்க, எல்லாம் நகராங்க. ஒரு 3 மாதம் கூட வாழல, ஏதோ ஒரு மனஸ்தாபத்தினால 2 பேரும் பிரிஞ்சிட்றாங்க. இல்லை கல்யாணமாகி நின்று போகுது, இல்லை கல்யாண நிச்சயதார்த்தோடு நின்று போகுது. அது காரணம் என்ன தெரியுங்களா? ஒரு குடும்பத்தில் வசதியாக இருக்கிறாங்க, ஒரு குடும்பம் ஏழையாக இருக்காங்க. அந்த வசதியான குடும்பத்தில் இந்த ஏழை பொண்ணு போச்சுன்னா இந்த அம்மாவும் வசதி ஆயிருன்னு எதுக்கால இருக்கிற அம்மாளுக்கு பொறாமை. அதனால இதை தட்டி விட்டுருச்சு போன பிறவிலேயே. அதனால என்ன போச்சு, இந்த அம்மாளுக்கு அங்கே போய் வாழ வேண்டியதை தடுத்து இந்த அம்மா தான். அதனால இந்த அம்மா உள்ளையோடது வாழ்க்கை பிரிஞ்சு நிற்கிது. இப்போ புரிஞ்சுதுங்களா? நீங்கள் எதை விதைச்சிங்களோ அதுதான் எதுக்கால இருக்குதுங்கன்னு. கொஞ்சம் எல்லாம் சைலண்டில் போட்டு. ஐயா நாம் பந்தெடுத்து செவுத்தில் அடித்தா எங்கேங்க ஐயா வரும்? அதைவே நீங்கள் நினச்சிக்க வேண்டியதான். பந்தெடுத்து செவுத்தில் அடித்தா எதுக்கு தான் வரும்? அதில் ஒன்றும் மாற்றம் இல்லையே. அப்போது ஒருத்தருடைய கர்மா நாம் வந்து நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒருத்தர் கேஸ் போடுறோம், ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டுறோம், கேஸு 18 வருஷமாக இழுக்குது. இந்த 18 வருஷமாக இழுக்கும்போது என்ன நினச்சிட்டு இருக்குதுன்னா, வக்கீலுக்கிட்ட நம்ம போய் பணத்தை கட்டுறோம், ஜட்ஜுக்கிட்ட போய் உத்தரவு கேட்குறோம், எல்லாமே ஒரு கோபந்தான். அந்த கோபத்துக்காக கேஸ் போட்டார். ஒரு சொத்து ப்ராப்பர்ட்டி கூட இல்லை, என்னை ஒருத்தன் வந்து என்னை இப்படி பேசிட்டானல்ல, அது மானவள கலஸ்ட்டை போட்டு பண்ணுறாரு. அப்போது இந்த கர்மாவுக்கு கேஸு போட்டு 100 வருஷமாக கேஸ் இழுக்குது. இந்த இடத்துல பரிகாரம் என்ன தெரியுங்களா?
இந்த கேஸு போயிட்டே இருக்குது, அடுத்த பிறவி எடுத்தாலும் கேஸ் போயிட்டே இருக்குது. அப்போ நம்மளோட மனசுக்குள்ளே அவனுக்கு நம்ம வந்து கேஸ் போடக்கூடாது, நம்மளே நமக்கு ரிலீஸ் பண்ணிட்டா தான் அந்த பூர்த்தி ஆகும். இல்லைன்னா அவங்களோட அந்த ஆதங்கம் அதுக்கு ஒரு பிறவி எடுத்து மறுபடியும் அந்த கேஸுக்குள்ளே நம்ம போய்த்தாகணும். ஒரு கோபத்தை நம்மளே நம்ம ரிலீஸ் பண்ணலைன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை நம்மளுக்கு பின்னாடி இருக்கும். ஒரு ஆத்மா உயிர் போகும்போது எத்தனை கோபத்தையும் சாபத்தையும் கொண்டுட்டு போகுது. அது மனசார பூர்த்தியாக திருப்தி ஆகாமல் ஒரு ஆத்மா இறந்துருச்சுன்னா அடுத்த பிறவியில் எதெல்லாம் நினச்சதோ அதுக்காகத்தான் பிறவி வாங்குதுங்கன்னு. என்னங்கய்யா பிறவி நீங்கள் எதுக்கு வாங்குறீங்கன்னு? எந்த பொருளை அடையிலையோ அது அந்த எண்ணம் இருக்கும். அதனால தான் 100 பிறவியும் கூட ஒரு மனிதன் எடுத்து வருவாங்கன்னு. 21 தலைமுறையில் கான்செப்டே வரல. 100 பிறவி எடுத்தும் கூட வருவாங்க. மைசூர் மகாராஜாவுடைய அமைப்பு எப்படி? அவருக்கு குழந்தை கிடையாது. ஏதோ ஒரு பலிக்காக ஏதோ ஒரு குழந்தைய ஒரு கர்ப்பிணி பெண்ணவோ ஒரு வதை செஞ்சாச்சு, ஒரு யாக பலியில் என்னமோ பண்ணியாச்சு. அப்போ அது தோஷம் அடைஞ்சிருச்சு. அப்போ அடுத்து அவருக்கு ராஜாவுக்கு குழந்தை இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு? அந்த சாபத்தேடு குழந்தை இல்லாமல் போச்சு. மறுபடியும் அவர் இன்னொரு குழந்தையை தத்தெடுக்கிறார். அவர் தான் ராஜா. அவருக்கும் குழந்தை இல்லை. மறுபடியும் அவருக்கு வேணும்னு இன்னொரு குழந்தையை தத்தெடுக்கிறாரு. அவர் தான் ராஜா. கடைசி வரைக்குமே வாரிசு இல்லாமல் போச்சு, அரண்மனையே அழிஞ்சு போச்சு. அப்போ ராஜ வம்சமே அழியுதா? அப்போ இந்த சாபம் எங்கிறதுங்க ஐயா வருது? என்னங்க ஐயா?
பரம்பரை பரம்பரையாக வரும்.
கர்ப்பிணி வைத்து கொடுக்கக்கூடிய குழந்தையோடு சேர்ந்து தான் ஏதோ ஒரு பலிதானம் கொடுக்கும்போது இந்த ராஜ வம்சத்தில் அந்த சம்பவம் நடந்ததுன்னு ஒரு புராண நூல் சொல்லுது. அப்போ அந்த ராஜாவுக்கு குழந்தை இல்லை. அப்போ மைசூர் மகாராஜாவுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லைன்னு அவர் என்ன பண்ணுறாரு? இன்னொரு தத்தெடுக்கிறாரு. அந்த தத்தெடுத்தவர் தான் அடுத்த ராஜாங்கன்னு. அவருக்கும் குழந்தை இல்லை. மறுபடியும் அவர் போய் இன்னொரு ராஜா தத்தெடுத்தார். இப்படியே குழந்தை இல்லாமே தத்தெடுத்து யாரோ ஒருத்தருது. சார் உண்மையாலுமே நல்லா யோசிங்க. இந்த இடத்துல யாராவது பரம்பரை பணக்காரன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன். பரம்பரை பணக்காரர் யாராவது இருக்காங்களான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சு யாரோ ஒருத்தர் மைண்டுக்குள்ளே வருவாங்க. யாரோ ஒருத்தர் சொல்லுங்களேன். இல்லை இல்லை, பரம்பரை பணக்காரர் யாரோ ஒருத்தர் சொல்லுங்கள். வாரிசுங்கிறதே வேண்டாம்,
அம்பானின்னு சொல்லியிருக்காங்க.
யாரோ ஒருத்தர் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அது ஒன்று ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் ஐயா.
அம்பானி.
இந்த உலகத்தில் யாருமே பரம்பரை பணக்காரர் கிடையாது. அதை முதல்ல எழுதி வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ரெக்கார்டு. ஏன்னா பரம்பரை பணக்காரர் யாருமே கிடையாது. என்ன காரணம்னா, இப்போ இருக்கிற ஒரு பரம்பரை பணக்காரன்னா அவங்க அப்பா ஏழையாக தான் இருந்தார். அப்போ அவர் ஜீரோலேருந்து தானே அவர் வந்தாருங்கண்ண. அப்புறம் எங்கே பரம்பரை பணக்காரர் வந்துச்சுன்ன? ஐயா உங்களுக்கு புரியுதா? இவர் இப்போ இருக்கிறவர் கரண்ட்டில் இருக்கிறவர் பரம்பரை பணக்காரர். அது காரணம் ஒரு 1000 ஆளுகளை வேலை செஞ்சு, என்னங்க 1000 ஆளுகளை வேலை செஞ்சு அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து போக மிச்சம் எடுத்து உங்கள்கிட்ட பணம் இருக்குதுன்னு சொல்கிற மிச்சம், அதுக்கு பேரே பணக்காரு. பிரித்து பாருங்கள், பணம் இருக்கிற காரு வச்சுருப்பார், அதை பணக்காரு. இதானே, இது ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லை. அந்த பணமும் காரும் இருந்தால் இன்றைக்கி எல்லாருமே காரும் பணம் வச்சுக்கிறாங்க இல்லைங்க ஐயா. அப்போ பரம்பரைங்கிறது அவங்க அப்பா பணக்காரர் கிடையாது.
எப்படிங்க? இப்போ இருக்கிறவருக்கு அவரை விதைச்சார் இல்லைங்களா, அவங்க அப்பா பணக்காரர் இல்லை, அவங்க தாத்தா ஏழை. அப்போ எல்லாருமே ஜீரோவிலேருந்தான் வர முடியும். பணம் வந்து அதிகமான முறையில் ஒருத்தர் பரம்பரை பணக்காரன்னு சொன்னால் கடவுள் விட மாட்டார். புரிஞ்சுங்களா? கடவுளும் நம்மளை விட மாட்டார். ஏன்னா இயற்கைக்கு மேலே போக முடியாதுங்கண்ண, அதுக்கு ஒரு பிரச்சனை கொடுத்து கீழே வந்துடுவாங்கண்ண. என்னங்கய்யா? அப்போ நம்ம பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து உணர்ந்து நடக்காதவன் மனிதனில்லை. அதுக்கு அந்த காலத்தையே சொல்லி வச்சிட்டாங்க. அப்போ இனிமேல் 400 கோடி ரூபாய் சம்பாரித்தாலும் 4 இட்லிக்கு மேலே சாப்பிட முடியாதுங்கண்ண. அப்போ இங்கே எங்கேங்க பரம்பரை பணக்காரர் வந்துச்சு? அதனால தான் பணம் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொண்டு போகணும். அதுக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன் பாருங்கள். அந்த பரிகாரம் என்ன ஒரு பரிகாரம் கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லா நேரம் பச்சை தண்ணியில் தானே குளிக்கிறீங்க, இல்லைன்னே சுடு தண்ணியில் குளிப்பீங்க, அதானுங்க. இனிமேல் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா, இந்த செந்தாமரை கொண்டு வந்து நைட்டில் ஊற வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை நைட்டு கொண்டு வந்து செந்தாமரையை தண்ணியில் ஊற வச்சுருங்க.
செந்தாமரை பூவுங்க.
செந்தாமரையை தாமரை பூவை தண்ணியில் ஊற வச்சுருங்க.
தாமரை
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரனுடைய நாள் வருதல்ல, அன்னத்தன்னைக்கு நீங்கள் எப்பவும் போல் பாத்ரூமில் போய் குளிச்சுட்டு அந்த தாமரை தீர்த்த ஒரு குடத்தை உங்கள் தலையில் ஊற்றிட்டு வாங்க. மகாலட்சுமி உங்கள் உடம்புல வாசம் செய்யும், காசு வரும். எப்படி என்னங்கம்மா? இனி இதை நீங்கள் செய்யலாம் இல்லையா?
செய்யல.
நம்ம எல்லா நேரம் ஒரே தண்ணியத்தை ஊற்றுற பைப்பில் வருது.
இல்லை, உப்பு போட்டே ஊற்றுவோம்.
உப்பு, அதுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அதெல்லாமே. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம ஜாதகத்தில் நவகிரக தோஷம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
முத நாள் நைட்டே ஊற வச்சு சொல்றீங்களா செந்தாமரைங்க?
நைட்டே ஊற வச்சுட்டே அந்த எசன்ஸ் இருக்குமல்ல, ஊற வச்சிங்கன்னா தான் அதோட வாசம் கீழே வரும்.
ஓ,
வெறும் தண்ணி ஊற முடியாது. இப்போ நவகிரக தோஷம் ஒருத்தருக்கு இருக்குது,
ஒரு நாள் அந்த தண்ணி ஒரு கலர் ஆயிரும்.
கலர் ஆயிரும் அதில்.
அப்போ குளிச்சு முடிச்சுட்டு கடைசியாக அந்த தண்ணி தெளிக்கணும்.
ஆமாம், நீங்கள் சோப்பு போட்டுட்டு நீங்கள் உள்ளே குளிச்சுட்டு இருப்பீங்கம்மா. அதை முடிச்சுட்டு ஒரு தீர்த்தத்தை கொண்டு போய் உள்ளே வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தால் வச்சுக்கோங்க. அந்த தாமரை தீர்த்தத்தில் நீங்கள் குளிங்க. தாமரை குளத்தில் குளித்ததுக்கு சமம் தானே. அப்போது மகாலட்சுமி எங்கே குடியிருக்குதுன்னா, இப்போ ஒன்றும் வேண்டாங்க, மகாலட்சுமி எங்கே குடியிருக்குதுன்னு சொன்னாங்க. மகாலட்சுமி எதில் உட்காந்துருக்குதுங்கன்னு,
தாமரை.
தாமரை.
அமௌண்ட்டோடு உட்காந்துருக்குது, பணம் இருக்குது, உட்காந்துருக்குது. இத்தனை இந்த காசோடு சேர்த்து கீழே தாமரை தான் இருக்குதுங்கன்னு. இந்த தாமரை அதே நம்ம வீட்டில் இருந்தால் அந்த தாமரையோட தீர்த்தம் நம்ம மேலே படும்போது இந்த மகாலட்சுமி வந்து அந்த காலத்திலேயே காசுக்கு வந்து தாமரை மகாலட்சுமின்னு வச்சுருக்காங்க. அப்போ ஒரு நாளாவது தாமரை தீர்த்தத்தில் நம்ம குளிச்சிருக்கிறோமா? அப்போ இனிமேல் நம்ம வியாழக்கிழமைக்கு ஏன் நான் ஊற வைக்க சொல்கிறேன்? அது சுக்கிரனுடைய ஆதிக்கமாக இருக்கிறதுனால வியாழக்கிழமை ஊற வச்சு வெள்ளிக்கிழமைக்கு தாமரையை தீர்த்தத்தில் குளிங்க. அதுக்கப்புறம் அந்த தாமரை தலை நம்மளுக்கு வேண்டியதில்லை. இது வார வாரம் நீங்கள் செஞ்சு பாருங்க, நம்மளுக்கு காசை பிடிச்ச தரித்திரம் நம்மளை விட்டு போயிடும். இது நீங்கள் ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு இதை சொன்னால் இது ஒரு வித்தியாசமாக இருக்குமில்லங்க. இத்தனை நாள் நான் பச்சை தண்ணியில் தான் குளிக்கிறேன் பாரு அவர். அப்புறம் கேட்டால் நான் சுடு தண்ணியில் குளிக்கிறேன் பாரு. அப்போ இந்த இடத்துல எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஜாதகத்தை கொண்டு வர்றாங்க, எனக்கு நான் 18 வருஷமாக நான் ஒன்றும் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, என்னாத பணம் இல்லை, எல்லாம் பண்ணிவிட்டு வாழ்க்கையில் நான் முன்னுக்கே வரலைங்க, பெருசாக ஒன்றும் எனக்கு ஒரு வளர்ச்சியே தெரியலைங்கிறாங்க. காசே இல்லை அவருக்கு, பரிகாரம் பண்ணுற காசு இல்லை முதல். அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, நைட்டு 9 நவதானியத்தை ஊற வைக்க சொல்லுங்கள்.
அவர் ஜாதகத்தில் நவகிரகம் வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த நவகிரகத்தை நம்ம வேலை செய்ய வைக்கணும். அப்போ நவதானியத்தை கொண்டு வந்து நைட்டில் ஊற வச்சு, இதே மாதிரி காலையில் கொண்டு வந்து அவர் போய் ஒரு பாத்ரூமில் போய் எல்லாம் குளிச்சுட்டு இந்த நவதானிய தீர்த்தத்தை எடுத்து 9 நவகிரகத்துக்கு 9 நாள் ஊற்றுனாருன்னா அந்த நவகிரகம் வேலை செய்யுமா செய்யாதா சொல்லுங்கள்? இனி இது சின்ன பரிகாரம் தானுங்க. ஒரு 50 ரூபா 25 ரூபாய்க்கு நவதானியம் வாங்கினா போதும். ஏன் அந்த காலத்தில் வறுமையின் நிற சிவப்புங்கிற கோட்டில் யாராவது போய் கடைசியில் தானியத்தை அழிச்சிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் கோவில் கோபுரத்து மேலே இருக்கக்கூடிய அந்த குப்பையில் மேலே நவதானியத்தை கொட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா என்னைக்கு வேணாலும் அழியலாம். அப்போ அந்த நவதானியத்தை எடுத்து உழவில் போட்டு அது நெல்லாக உருவாக்கி மறுபடியும் தானியத்தை வாங்கி வயிற்றுக்கு சாப்பிட்றதுக்கு தான் இன்றைக்கும் நம்ம சேமிப்பு வந்து மேலே தானே வச்சுருக்கோம். அப்போ அந்த அங்கே நவதானியத்தை ஏன் மேலே வச்சிங்கன்னா 9 கிரகத்தோட சக்தி மேலேருந்து வரும்போது அந்த நவதானியத்தில் பட்டு சாமியோட சிலைக்கு வருது. எப்படி இதெல்லாம் யோசிச்சுக்கிறாங்களா இல்லைங்களா ஐயா? அதனால தான் நவகிரக சிலையை முதல்ல சிலையை வாங்கிட்டு வந்தோடனே 48 நாள் எங்கே எதில் ஊற வைக்கிறாங்க? நெல்லில், நவதானியத்தில், தண்ணியில், இதில் தானே ஊற வைக்கிறாங்கன்னு. ஏன் அப்படின்னா அந்த நவதானிய வாசம் இருந்தால் நவகிரகத்தினுடைய சக்தி பிறக்கும்னு வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் இனிமேல் அந்த காலத்துலலாம் பாருங்கள், முன்னோர்களெல்லாம் ஆறு இல்லாத ஊரில் குளம் இருக்கும், கரெக்டுங்களா? இவங்க காலையில் போய் குளத்துல குளிப்பாங்க. அவங்களுக்கு தேவையான வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க உழுது நிலமாகி அரிசி எல்லாம் வீட்டுக்கு வந்துடும், காசு வந்துடும், சேவை நடக்கும். ஏன் அவங்களுக்கு வந்து அந்த கரெக்டாக வந்துச்சுன்னா டெய்லி குளத்துல குளிக்காமல் போகவே மாட்டாங்க. காரணம் என்னென்னா அந்த குளத்துல தாமரை பிறந்திருக்குது, அதனால தாமரை தீர்த்தத்தில் தினம் குளிக்கிறாங்க. இதுதான் அது பரிகாரம். எப்படிங்க ஐயா? எனக்கு ஐயா அந்த தாமரையோட விதை, அதோட எசன்ஸு, அதோட சேறு சகுதி எல்லாமே அந்த தாமரை குளத்துக்குள்ளே தான் இருக்குது. அந்த தாமரை குளத்தில் போய் அவங்க குளிக்கிறாங்க, தினம் குளிச்சுக்கிறாங்க. அந்த காலத்தில் ஆறு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? குளிக்கிறாங்களே இல்லைங்களா? இந்த வறுமையெல்லாம் அந்த காலத்தில் அவங்கள விட்டு போயிருச்சு. நான் அதனால தான் குளத்தை பார்த்து ஒரு பரிகாரம் எடுத்தேன். இந்த பரிகாரம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பேராவது கூப்பிட்டு சொன்னாங்க, ஐயா இப்போ நான் தாமரை தீர்த்தத்தில் நான் குளிச்சுட்டு இருக்கிறேனுங்க, உண்மையாலுமே மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குதுங்கிறாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அமௌண்ட் வந்தால் வரத்தான் என்ன செய்யும், ரிலாக்ஸ் காசு வந்தால் வந்துருமலங்க ஐயா.